எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி சனிக்கிழமை. புரட்டாசி மாதம்னு சொன்னாலே பெருமாளுக்கு உகந்த மாதம், விரத மாதம் அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதம்னு சொல்லலாம். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? இப்போது புரட்டாசி சனிக்கிழமை, இது இரண்டாவது சனிக்கிழமை வந்துடுச்சு. இரண்டாவது சனிக்கிழமை தளியல் போடுறவங்களும் போடுவாங்க. மூணாவது சனிக்கிழமை தளியல் போடுறது. 4 சனிக்கிழமைகளுமே இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் நல்லா சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. இப்போது பெருமாளுக்குரிய பிரசாதங்கள் என்னென்ன அப்படி, பெருமாளுக்கு பிடித்தமான பிரசாதங்கள் என்னென்னன்றதான் இந்த தலைப்பில் நான் வந்து இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அதனால் பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் தளியல் போடுறதுக்கு என்னென்ன பிரசாதங்கள் தானே நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல பெருமாளுக்கு பிடித்த பிரசாதங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இறைவனுக்கு உணவு கட்டுப்பாடு மிகவும் முக்கியம். ஏன்னா புரட்டாசி மாதம் விரதம் இருந்து நம்ம வந்து பெருமாளை வழிபட்டோம்னு சொன்னால் அதீத பலன்கள் நமக்கு உண்டு. உணவு கட்டுப்பாடுடன் இறைவனை மனதில் நிறுத்தி இருக்கும் பேருக்கு தான் வந்து விரதங்கள்னு நம்ம சொல்கிறோம். உள்ளம், உடல், ஆன்மா மூன்றுக்குமான அருமருந்து. அந்த வகையில் புரட்டாசி மாத சனிக்கிழமை விரத வழிபாடு பழமை வாய்ந்ததாகும், மகத்துவமானதும் ஆகும். புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாதம், விரத மாதம் என்றும் சொல்வார்கள். பெருமாளை வழிபடுபவர்கள் புரட்டாசி சனிக்கிழமை விரதமிருந்து தளியல் போடுவது, தளியல் தளிகை எது வேணாலும் சொல்லலாம், போடுவது வழக்கம் இல்லைங்களா? வீட்டில் உள்ளவர்கள் நெற்றியில் திருநாமம் இட்டுக்கொண்டு, வீட்டில் பெரியவர்கள்லாம் திருநாமம் இதை வச்சுட்டு நடுவில் அந்த சிகப்பு கலரில் குங்குமத்தாலே இல்லை என்ன உங்களுக்கு அந்த இது இருக்கும் இல்லையா, நாட்டு மருந்து கடைகளை விற்கக்கூடியது அந்த சூரணத்தை வச்சு நம்ம திலகம் இட்டுட்டு, சில வீடுங்களில் சிலர்லாம் வேண்டுதல் கோரிக்கை இருந்துச்சுன்னா 4 வீடுகளில் போயிட்டு அரிசி வாங்கி நான் வந்து வேண்டுதல் நிறைவேற்றுறேன்னு வேண்டியிருப்பாங்க. அது மாதிரி பண்ணுறது மிகவும் சிறப்பான ஒன்று. கோரிக்கை இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை மாதிரி 4 வீடுகளில் போயிட்டு அரிசி வாங்கிட்டு வந்து அதை வந்து நிவேதனம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அதுவும் உண்டு. அறுசுவை உணவுடன் நெய்வேத்தியம் செய்து படைத்து எம்பெருமானை வழிபடுவது வழக்கம். அப்போது கோவிந்தா கோவிந்தா என்று குடும்ப உறுப்பினர்கள் சத்தமாக சொல்லி எம்பெருமானை இல்லத்திற்கு அழைப்பது வழக்கம். மாலையில் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கோ அல்லது ஆஞ்சநேயர் கோவிலுக்கோ சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பானது. புரட்டாசி சனிக்கிழமை விரதமிருந்து வெங்கடேச பெருமாளுக்கு தளியல் போடுறதுக்கு சகல தடைகள் நீங்கும், சங்கடங்கள் நீங்கி வாழ்வில் வளம் பெருகும். எம்பெருமானுக்கு தளியல் போடுறதுக்குன்னே சில நைவேத்தியங்கள் உண்டு, பிரசாதங்கள் உண்டு. அந்த பிரசாதங்கள் என்னன்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு பிடித்தது ஃபஸ்ட்டு ஒன் கல்கண்டு சாதம். இரண்டாவதாக மிகவும் பிடித்தமான ஒன்று எள் சாதம். அடுத்த மூன்றாவதாக பிடித்தமான ஒன்று மிளகு சீரக சாதம். நான்காவதாக பிடித்தமான ஒன்று கதம்ப சாதம். இது எல்லா காய்கறிகளும் போட்டு துவரம்பருப்பு பச்சரிசி போட்டு தான் பண்ணணும். எல்லா காய்கறிகளுமே போடலாம். நாட்டு காய்கறிகள், கேரட்டு, பீன்ஸ், அது மாதிரி எல்லா காய்கறிகளையும் போட்டு சாம்பார், கதம்ப சாம்பார் எல்லாம் தெரியும், கதம்ப சாதம் தெரியும். அது மாதிரி வச்சு மிளகு சீரக சாதம், கல்கண்டு சாதம், இது 4 சாதங்கள் வந்து நைவேதனமாக வச்சு நீங்கள் படைச்சி பெருமாளுடைய அருளையும் ஆசியையும் பெறுங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் செய்ய முடிகிறவங்க செய்யலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களால் எந்த சனிக்கிழமைகள் தளியல் போட முடியுதோ அந்த சனிக்கிழமைகளில் நீங்கள் இந்த பிரசாதத்தை பண்ணலாம். சில வீடுகளில் புளியோதரை, எலுமிச்சை சாதம், சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், அது மாதிரி 5 வகையான கலவை சாதங்கள் செய்வதும் உண்டு. ஆனால் பெருமாளுக்கு மிகவும் பிடித்தமான நைவேத்தியங்கள் எதுன்னு பார்த்தா இப்போ நான் சொன்ன இந்த 4 சாதங்கள் செஞ்சு படைச்சிங்க அப்படின்னா பெருமாள் விரும்பி அதை ஏற்றுப்பார். உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் அருள் செய்வார். வாழ்வில் வளங்களை அள்ளி அள்ளி வாரி வாரி வழங்குவார் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உங்களை முழுமையாக வந்தடையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.